இது கடடைசிக்காலம். கரணம் தப்பினால் மரணம் அப்படின்னு சொல்லுவாங்களே, கொஞ்சம் தப்பிச்சிங்கனாலும் நீங்கள் கள்ள உபதேசத்துல, கள்ள கூட்டங்கள்ல, வஞ்சிக்கிற கூட்டத்துல மாட்டிக்கொள்ளுவோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் பொல்லாங்கு, தீமை தலைவிரித்து ஆடுகிற காலம் இந்த கடைசி காலம். அதனால கர்த்தர் நமக்கு நியமித்த பாதையில நம்ம தெளிவாக ஓடணும், நம்முடைய காலத்தை ஆதாயம் பண்ணி கொள்ளணும். அதுதான் கர்த்தர் நம்மிடத்தில் விரும்புகிறார். ஏன்னா நமக்கு இருக்கிற நாட்கள் கொஞ்சம், கர்த்தருடைய வருகை சமீபம். நாம கர்த்தரை சந்திக்க போகணும் பரலோகத்துக்கு. நம்ம கிடைக்கிற நேரத்தை விட்டுட்டோம்னா அது நமக்காக காத்திருக்காது. அப்ப கர்த்தர் நமக்கு பேசும்போதே அனுகிரக காலத்துல உடனே கர்த்தரை நம்ம பற்றி கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வேதம் சொல்லுது, காலம் பொல்லாததா இருந்தா நம்ம என்ன சொல்லுவோம் நம்ம பிள்ளைகளுக்கு? காலம் கெட்டு போய் கிடக்கு, உன் பர்சு பத்திரம், காலம் கெட்டு போய் கிடக்கு, உன்னுடைய வாட்ச் பத்திரம், காலம் கெட்டு போய் கிடக்கு, நகை பத்திரம், அப்படித்தானே சொல்லி நம்ம அனுப்புவோம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், காலம் பொல்லாதது, நேரம் பத்திரம் சொல்றார். உங்க நேரம் பத்திரம். இன்னைக்கு கடைசி நாட்கள்ல பாத்தீங்கன்னா நம்முடைய நேரத்தை திருடுவதற்கு எத்தனையோ உபகரணங்கள் வந்து விட்டது. ராத்திரி பகலா இப்ப திருடர்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறானுங்களாம். ஏதாவது ஒரு வீட்டுக்குள்ள திருடலான்னு போனா 1:30 மணிக்கு உட்கார்ந்து படம் பார்த்துட்டு இருக்கான் செல்போன்ல. ஒரு காலத்துல வாட்ச்மேன் தான் முழிச்சிருப்பாங்க, இப்ப வாட்ச்மேன் கூட தூங்கிடுறாரு. வீட்டுல உள்ளவன் ராத்திரி 2 மணி 3 மணி வரைக்கும் படம் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். போன்ல பாக்குறாங்க, டேப்ல பாக்குறாங்க, கம்ப்யூட்டர்ல பாக்குறாங்க, டிவியில பாக்குறாங்க, ராத்திரியெல்லாம் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. காலம் ரொம்ப முக்கியம். கடைசி காலத்துல காலம் ரொம்ப முக்கியம். இந்த காலத்தை விரயம் பண்ணிடாதீங்க. தேவையற்ற செய்திகளை கேட்டு மனதை குழப்பிக் கொள்ளாதீங்க. வேதத்துல பாருங்க, கடைசி காலத்தை குறித்து ஒரு எச்சரிக்கை வார்த்தை நமக்கு சொல்லப்படுகிறது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கடைசி காலத்துல நீங்கள் முதல்ல அறிய வேண்டியது என்னன்னா, ஒரு பரியாசக்காரர் கூட்டம் எழும்புவார்கள். 2 பேதுருனுடைய புஸ்தகம் 2 பேதுரு 3:3 பாருங்க. அதுல அவர் சொல்றாரு, நீங்க எதை குறித்து ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னா, கடைசி காலத்துல ஒரு கூட்டம் பரியாசக்காரர்கள் எழும்புவாங்க. அவர்கள் தானும் பரலோகத்துக்கு போக மாட்டான், உங்களையும் பரலோகத்துக்குள்ள போக விட மாட்டான். 2 பேதுரு புஸ்தகம் 3வது அதிகாரம் 3வது வசனம். அவர் சொல்லுகிறார், முதலாவது நீங்கள் அறிய வேண்டியது என்னவெனில், கடைசி நாட்கள்ல பரியாசக்காரர்கள் வந்து தங்கள் சுய இச்சைகளின்படி நடந்து, அவர் வருவார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே? பிதாக்கள் நித்திரை அடைந்த பின்பு சகலமும் சிருஷ்டிக்கப்பட்ட தோற்றம் முதல் இருந்த விதமாகத்தான் இருக்கிறதே என்று சொல்லுவார்கள். கடைசி காலத்துல நீங்க முதல்ல அறிய வேண்டிய காரியம் என்னன்னா, பரியாசக்காரர்கள் எழும்புவார்கள்.
அந்த பரியாசக்காரர்கள் ஒருவரோட ஒருவர் பேசினா பெருசு இல்லை. இப்ப அந்த பரியாசக்காரர்கள் கையில சமூக வலைத்தளங்கள் கிடைத்திருக்கிறதுனால அந்த சமூக வலைத்தளத்துல எல்லாமே இருக்குது. ஒரு யூடியூப்ல போனீங்கன்னா நல்ல தேவ செய்தி இருக்குது, கள்ள போதனையும் இருக்குது. பரியாசக்காரர்கள் வாந்தி எடுத்து வச்சிருப்பாங்க உள்ள. இந்த சபை தப்பு, அந்த சபை தப்பு, இந்த போதகன் தப்பு, அந்த போதகன் தப்பு, இவர் இதை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் இருப்பாங்க. ஓ அப்படியா, இந்த வாரம் எங்க பாஸ்டரை பத்தி வந்திருக்கு, இந்த வாரம் அந்த ஊழியக்காரனை பற்றி வந்திருக்கு. உங்கள் பந்தய பொருளை இழந்து விட நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இழந்து விடக்கூடாதபடிக்கு ரொம்ப கவனமா இருக்கணும். அவர்களுக்கு என்ன மறுமை குறித்த நம்பிக்கை இல்லை. அவர்கள் கர்த்தருக்கு ஊழியம் செய்யவும் இல்லை. நம்மை கர்த்தர் அபிஷேகம் பண்ணினது கர்த்தரை பற்றி பேசுவதற்காக. என்னை கர்த்தர் எதற்கு அபிஷேகம் பண்ணி வச்சிருக்கிறாரு? மேடை போட்டு கொடுத்தா அந்த ஊழியக்காரர் தப்பு, அவர் GST கட்டல, இவர் வரி ஏய்ப்பு செய்கிறார். இது எதுக்கு? இது உங்களுக்கு எதுக்கு? அதனால என்ன பிரயோஜனம் வரப்போகுது? என்னை கர்த்தர் அபிஷேகம் பண்ணது அவரை பற்றி பேசுவதற்கு. அவரை பற்றி பேசுறதுக்கு 1000 விஷயம் இருக்கு. அவரை பற்றி தெரிந்து கொள்வதற்கு லட்சம் கோடிக்கணக்கான காரியங்கள் இருக்கு. இதை விட்டுட்டு இந்த போதகர் என்ன செஞ்சாரு, அந்த போதகர் என்ன செஞ்சாருன்னு நிறைய வாந்தி எடுத்து வச்சிருப்பாங்க. உங்க காலில் அது படாதபடிக்கு கவனமாய் நீங்கள் கடந்து போக வேண்டும். அது நம்முடைய பந்தய பொருளை இழந்து போக பண்ணும். அவங்களுக்கு இதற்கு குறித்த நம்பிக்கையில் அவன் என்ன வேணாலும் பேசலாம். பிசாசோடு கூட இருக்கிறவர், எரி நரகத்துக்கு பாத்திரமா இருக்கிறவங்க எப்படி வேணாலும் நடக்கலாம். ஆனா நீங்களும் நானும் அப்படி இல்லை. நித்திய ஜீவனுக்கு அழைக்கப்பட்டவர்கள். இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு சட்டம் வைத்திருக்கிறார். இப்படித்தான் பேச வேண்டும் என்று கர்த்தர் ஒழுங்கையும் கிரமங்களையும் நமக்கு கற்பித்திருக்கிறார். அதுபடிதான் நம்ம நடக்கணும். அவங்க மாதிரி நம்மளும் இறங்கிட்டு நிற்க முடியாது. அதனால் அவைகள் எல்லாம் தள்ளிவிட்டு இது தேவனால் உண்டாயிற்றோ என்று சோதித்து பார்க்கணும். பரியாசக்காரர்கள் வந்து அபிஷேகத்தை கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, அந்நிய பாஷையை கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, தீர்க்க தரிசனத்தை கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. ஒரு கூட்டம் பேர் இருக்கிறாங்க, அது என்னங்க தீர்க்க தரிசனம்? தீர்க்க தரிசனத்தின் காலம் முடிந்து விட்டது. அப்படியா? பைபிள் காலத்தோட தீர்க்க தரிசனத்தின் காலம் முடிந்து விட்டதாம். அதுக்கு மேல நோ மோர் ப்ராஃபசிஸ், தீர்க்க தரிசனங்கள் கிடையாது. அது எப்படி கர்த்தர் பேசுவார்? கர்த்தர் பேச மாட்டார். ஏன் கர்த்தர் ரிட்டையர்ட் ஆகிடுவாரா? சொல்லுங்க. நீங்களும் நானும் ரிட்டையர்ட் ஆகலாம், நம்ம தோற்றம் மாறலாம், கர்த்தர் என்றும் மாறாதவராக இருக்கிறார். அவர் பேச மாட்டாருங்க. ஒருவர் என்று அப்படிதான் சொன்னார். பைபிள்ல பாத்தீங்களா தம்பி, கடைசியில புதிய ஏற்பாடு முற்றிற்று அப்படின்னு போட்டிருக்கான். அது நான் கர்த்தரா முற்றிட்டுன்னு போட்டார். இந்த புஸ்தகம் முடிஞ்சியான்னு போட்டிருக்கிறாங்க. அதனால இதுக்கு மேல நோ மோர் ப்ராஃபசிஸ். நீங்க இதெல்லாம் நம்பாதீங்க. தரிசனம் பார்க்குறேன்னு சொல்றீங்களே, அதெல்லாம் மனதிலே தோன்றுகிற பிம்பங்கள், அது ஹலுசினேஷன் என்று சொல்லுவாங்க. அதுதான் இருக்கும், அது உண்மை இல்லை. கர்த்தர் இப்பெல்லாம் பேச மாட்டார். ஏன் இப்ப பேச மாட்டாரு சொல்லுங்க? ஏன் பேச மாட்டார்? கர்த்தரால் உண்டாக்கப்பட்ட நீயும் நானுமே இவ்வளவு மணிக்கணக்கா பேசும்போது நாவை உண்டாக்கினவர் பேசாம இருப்பாரா?
வேதம் சொல்லுது அவர் பேச மாட்டார், புதிய ஏற்பாட்டு காலத்தோட முடிஞ்சிருச்சு. ஆனால் கர்த்தருடைய வேதம் சொல்லுது, கடைசி நாட்கள்ல மாம்சமான யாவர் மேல ஆவி ஊற்றுவேன், தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள் போட்டிருக்கேன். அவர்கள் என்ன தீர்க்க தரிசனம் பேசுவாங்க? அப்ப தீர்க்க தரிசிகளின் காலம் முடியாது, அது நடக்கும். அற்புதங்கள் எல்லாம் நடக்காது. ஏன் நடக்காது? கர்த்தருடைய வல்லமை குறைந்து விட்டதா? நடக்கும், விசுவாசித்தால் நடக்கும். நம்மை விசுவாசிக்காமல் இருக்க பண்ண ஒரு பெரிய சக்தி தேசத்துல கிரியை செய்யும். ஞானிகள் மாதிரி பேசுவான், புத்தர் மாதிரி பேசுவான், அதெல்லாம் இல்லை என்று சொல்லுவான். நீங்கள் எதையும் நம்பக்கூடாது. பலர் தன்னுடைய மனதில் வைத்திருக்கிற நம்பிக்கை என்னன்னு கேட்டா, கர்த்தர் நம்மை விட கொஞ்சம் பெரியவர். எப்படி? நம்மை விட கொஞ்சம் பெரியவர், நம்மை விட கொஞ்சம் ஞானம் உள்ளவர், மனிதர்களை விட கொஞ்சம் பெரியவர் என்று நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, கர்த்தர் மகா பெரியவர், அவரால் எல்லாம் செய்ய முடியும். நம்மை விட கொஞ்சம் பெரியவர் அல்ல. நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை சொன்னா அவரும் உட்கார்ந்து யோசித்து குழம்பிக் கொண்டிருக்கிறதல்ல, அவர் சொல்ல ஆகும், கட்டளிட நிற்கும். நம்முடைய மனதை தடை செய்கிறது என்னன்னா, நம்மை கர்த்தரை மனிதர்களில் ஒருவரை போலவும் நம்மை விட கொஞ்சம் மேலானவரை போலவும் நினைக்கிறோம். அப்படி இல்லை, அவர் எல்லை பறந்து கடந்தவர், அவர் எதையும் உருவாக்க முடியும். அப்படிப்பட்ட தேவன் நம்ம பக்கத்துல இருக்கிறார். எப்படி இருக்கும்? அதனால எது வேணாலும் நம்ம செய்ய வைக்க முடியும். அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிறணும். சொல்றவங்க எதையோ சொல்லுவாங்க, கடைசி காலத்துல தீர்க்க தரிசனம் கிடையாது, தரிசனம் கிடையாது. கடைசி காலத்துல தான் கர்த்தர் தீர்க்க தரிசிகளின் வாயை திறக்க போகிறார். தீர்க்க தரிசிகளை கொண்டு கர்த்தர் புதிய காரியங்களை உருவாக்க போகிறார். அதுக்கு தான் கர்த்தர் காரியங்களை செய்கிறார். இந்த பரியாசக்காரர் வந்து எதையாவது மனோ தத்துவமா பேசி அல்லது இது இப்படி அது இப்படிலாம் சொன்னா நம்பாதீங்க. கர்த்தர் எல்லாவற்றை தாண்டிலும் உயர்ந்தவரும் பெரியவருமாக இருக்கிறார். அப்ப கர்த்தரால கூடாத காரியம் ஒண்ணும் இல்லை. அவருடைய வல்லமை குறைந்து போகவில்லை. இப்ப பாடினமே, அவருடைய வல்லமை குறைந்து போகவில்லை. அது எப்படி குறைஞ்சு போகும்? குறைஞ்சு போகல. சரி, இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான காரியத்தை பற்றி பார்க்க போகிறோம். தீர்க்க தரிசன வல்லமை. கடைசி காலத்துல கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணின வல்லமை என்பது ஒரு ப்ராஃபட்டிக் அனாயிண்டிங், ஒரு பலமான தீர்க்க தரிசன ஆவி. இந்த ஆவியை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். நம்ம பொத்தாம் பொதுவாய் நம்ம பைபிளை படிச்சு பார்க்கும்போது தீர்க்கதரிசிகளுடைய வேலை உரைப்பது மாத்திரம்தான் என்று நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனா நீங்க உள்ள தொடர்ந்து படிச்சீங்கன்னா தீர்க்க தரிசனம் என்றால் என்னவென்பதை புரிந்து கொண்டால் நமக்கு மற்ற காரியங்கள் சுலபமாக இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படுவதற்கு பேர் தான் தீர்க்க தரிசனம். வெளிப்படுத்தப்பட்ட கர்த்தருடைய வார்த்தைக்கு பேர் தீர்க்க தரிசனம். வெளிப்படுத்தப்பட்ட மனுஷனுடைய வார்த்தைக்கு அல்ல, வெளிப்படுத்தப்பட்ட கர்த்தருடைய வார்த்தைக்கு பேரு தீர்க்க தரிசனம். அது ஒரு மனிதன் மூலமாக மனிதன் வழியாக வெளிப்படுத்தப்பட்டா அந்த மனிதனுக்கு பேரு தீர்க்கதரிசி.
கர்த்தர் மனிதர் மூலம் பேசலாம், தானே நேரா பேசலாம். கர்த்தர் நேரா பேசினாலும் அது பேர் தீர்க்க தரிசனம் தான். ஒரு வார்த்தை தேவனுடைய வாயிலிருந்து வெளிப்படுத்தப்படுகிறது என்றால் அதுக்கு பேர் ப்ராஃபஸி, தீர்க்க தரிசனம். இந்த தீர்க்க தரிசனம் என்னெல்லாம் செய்கிறது பாருங்கள். இந்த உலகம் ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்த போது கர்த்தருடைய வார்த்தை வெளிப்பட்டது. வார்த்தை வெளிப்பட்ட போது ஒழுங்கற்றதெல்லாம் ஒழுங்கு செய்யப்பட்டு, சீரழிந்து போனவைகள் சீராக்கப்பட்டு, புதுப்பிக்கப்பட்டு இந்த பூமி புது பொலிவை அடைந்தது. அப்ப அந்த வார்த்தைக்கு உருவாக்குகிற வல்லமை இருக்கிறது. இந்த வல்லமைய கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசிகளுக்கு கொடுத்து அவர்கள் வாயிலிருந்து உருவாக்கும் வார்த்தைகளை புறப்பட பண்ண போகிறார். இந்த கடைசி காலத்துல கர்த்தர் உங்கள் வாயிலிருந்து தீர்க்க தரிசன வார்த்தையில நிறைய இருக்குது. கர்த்தர் பேசின வார்த்தையில பாருங்க, வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தையில வாக்குத்தத்தம் இருக்கிறது. வாக்குத்தத்தம் கூட ஒரு தீர்க்க தரிசனம் தான். ஏன்னா வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தை, கர்த்தருடைய வாயிலிருந்து வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தைக்கு பேரெல்லாம் தீர்க்க தரிசனம். வாக்குத்தத்தம் என்பது ஒரு வகையான தீர்க்க தரிசனம். சில ஆலோசனைகள் இருக்கும், அது ஒரு வகையான தீர்க்க தரிசனம். சில கட்டளைகள், கமாண்ட்மெண்ட்ஸ் இருக்கும், அது ஒரு வகையான தீர்க்க தரிசனம். இதுல நிறைய தீர்க்க தரிசனங்கள் இருக்கு. நம்ம நினைக்கிறோம் கடைசி ஜெபம் பண்ணும்போது கண்ணை மூடிட்டு நம்ம கொஞ்சம் அந்நிய பாஷை பேசி கர்த்தர் சொல்லுகிறாருன்னு சொல்றாங்களே, அதுதான் தீர்க்க தரிசனம் என்று நினைக்கிறோம். தப்பு. ஒரு நல்ல அருமையான தேவ செய்தியை ஒரு செய்தி வேளையில ஒரு பிரசங்கியார் பேசி கர்த்தருடைய வார்த்தையை வெளிப்படுத்தினா அந்த உண்மையான ஒரு பிரசங்கம் இருக்கு பாருங்க, அது கூட தீர்க்க தரிசனம் தான். அது தீர்க்க தரிசன பிரசங்கம். தீர்க்க தரிசனம் என்பது ஜெபத்துல தான் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்று இல்லை. பாருங்க, பிரதான ஆசாரியன் என்ன செய்தான்? சும்மா பேச்சுவாக்குல பேசிட்டு இருக்கும் போதே நாம் எல்லாரும் மரிப்பதை காட்டிலும் நம்ம எல்லாருக்காகவும் இந்த ஒரு ஆள் மரிப்பது நன்மையாயிருக்கும் என்று பேசினான். அடுத்த வசனம் சொல்லுது, அவன் அந்த வருஷத்தின் பிரதான ஆசாரியனா இருந்ததுனால தன்னை அறியாமலே கர்த்தர் இன்ன விதமாய் மரிக்க வேண்டும் என்று தீர்க்க தரிசனமாய் பேசினானாம். அப்ப கர்த்தர் எந்த இடத்துல இருந்தும் தம்முடைய வார்த்தை வெளிப்படுத்த முடியும். கர்த்தர் தம்முடைய வார்த்தை வெளிப்படுத்த அந்த வார்த்தையில நிறைய வார்த்தை இருக்குது. அந்த வெளிப்படுத்தின வார்த்தை நம்மை சில சமயம் ஆறுதல் படுத்துகிறது, சில சமயம் நமக்கு ஆலோசனைகளை சொல்லுகிறது, சில சமயம் கட்டளைகளை சொல்லுகிறது, சில சமயம் அந்த வார்த்தை நம்மை விடுதலை செய்கிறது. அதே மாதிரி தான் இந்த வார்த்தை உருவாக்குகிற வார்த்தை என்று ஒரு வார்த்தை இருக்கு. அந்த உருவாக்குகிற தீர்க்க தரிசன வார்த்தை தான் கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசிகளின் வாயிலே இந்த கடைசி நாட்களிலே கொடுக்க போகிறார். இந்த வார்த்தை வெளிப்பட ஆரம்பிக்கும் போது புதிய காரியங்கள் தோன்றுகிறதை பார்ப்பீர்கள். புதிய காரியங்கள் அப்படிதான் தோன்றுச்சு.
கர்த்தர் இருளை பார்த்தார், வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். நம்ம ஒரு பொருளை உண்டாக்குவதற்கு மூலக்கூறுகளை தேடி பல நாள் கஷ்டப்பட்டு தட்டி கொட்டி அடிச்சு ஒரு பொருளை உண்டாக்குவோம். கர்த்தர் ஒரு காரியத்தை உண்டாக்குவதற்கு அவர் எந்த மூலப்பொருளும் தேவையில்லை. கர்த்தர் ஒரு பொருளை உண்டாக்குவதற்கான மூலப்பொருள் அவருடைய வார்த்தையில் இருக்கிறது. அவர் தம்முடைய வார்த்தையினால எந்த மூலகத்தையும் பயன்படுத்தாமல் அந்த வார்த்தையை வெளிப்படுத்துவதன் மூலம் ஒரு காரியத்தை உருவாக்க முடியும். முடியுமா முடியாதா? அந்த வல்லமையைத்தான் கர்த்தர் இந்த கடைசி கால தீர்க்கதரிசிகளின் வாயிலே தரப்போகிறார். இவர் வெறும் ஆலோசனை சொல்லுகிறவர் அல்ல. ஒரு காரியத்தை உண்டாகட்டும் சொன்னா உண்டாகும். அந்த வார்த்தைகள் இனி வருகிற நாட்கள்ல கடைசி கால தீர்க்கதரிசிகள் மூலம் அப்படிப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தைகளை, தம்முடைய வார்த்தைகளை கர்த்தர் புறப்பட பண்ண போகிறார். அப்ப சீர்கெட்டு போன உலகத்துல, உடைந்து போன உலகத்துல, சாபங்கள் நிறைந்திருக்கிற உலகத்துல, பிசாசனுடைய கிரியைகள் தீட்டுப்பட்டு போன ஒரு உலகத்துல கர்த்தர் தம்முடைய புதிய வார்த்தைகளை அனுப்பி தான் வந்து ஆளுமை செய்வதற்கு ஏதுவான உலகமா இதை மாற்றப் போகிறார். அதுக்கு அவருக்கு ஒரு பெருங்கூட்டம் தீர்க்கதரிசிகள் வேண்டும். அவர்தான் இந்த கடைசி கால தீர்க்கதரிசிகள். இதுல யார் யாருக்கெல்லாம் வேலை இருக்குன்னா, பிள்ளைகளுக்கு வேலை இருக்குது, வாலிபர்களுக்கு வேலை இருக்குது, வயோதிபர்களுக்கு வேலை இருக்குது, எல்லா ஊழியக்காரனுக்கும் ஊழியக்காரிக்கும் இதுல வேலை இருக்கிறது. அதனால்தான் கர்த்தர் அவர்கள் வாய் திறந்து தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். என்ன தீர்க்க தரிசனம் உரைக்க போறாங்க? இவ்வளோ பெருந்திரள் கூட்டம் எல்லாரும் சேர்ந்து என்ன உரைக்க போறாங்க? ஒருவருக்குள் ஒருவர் அல்ல, அவர்கள் உண்டாக்கப்பட வேண்டிய காரியங்களை பார்த்து தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள், அது நடக்கும். அப்ப இதுல நிறைய தீர்க்கதரிசிகள் செய்கிற வேலைகள் வச்சிருக்கிறாங்க. நம்ம பொதுவாய் தீர்க்கதரிசிகளை குறித்து படித்த போது நமக்கு தெரிந்தது ஒண்ணுதான். வருவாங்க, ஜனங்களை கூட்டுவாங்க, ஓ மானிடர்களை கேளுங்கள், கர்த்தர் உரைக்கிறார் சொல்லிட்டு போயிருவாங்க நம்ம நினைக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், தீர்க்கதரிசிகளுக்கு வேற ஒரு வேலை இருக்குது. பிடுங்க, கட்ட, இடிக்க, அழிக்க, கவிழ்க்க, கட்ட, நாட்ட, இவ்வளோ வேலை இருக்குதான். அப்ப சில காரியங்களை அப்படி பிடுங்கணும். ஏன்னா கர்த்தருக்கு இந்த பூமி ஆயத்தப்படுத்தணும். இது ஒருவேளை ஒரு பக்கத்துல இருக்க கிரவுண்டு நம்ம வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, பக்கத்துல இருக்க கிரவுண்டை வாங்கிட்டோம், வாங்கிருவீங்க என்ன கொஞ்ச நாள் எல்லாத்தையுமே. கர்த்தர் நமக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு இல்லாத இடம் என்னத்துக்குங்க சொல்லுங்க பார்க்கலாம். நமக்கு தானே எல்லாம். கர்த்தர் நமக்கு தான் உண்டாக்கி வைத்திருக்கிறார். இது நமக்கு வந்துருச்சு. இல்லை பக்கத்துல இந்த பக்கம் ஒரு இடம் வந்துருச்சு, யார் இடமோ தெரியல, சொல்லுகிறேன், நமக்கு ஒரு இடம் வந்துருச்சு. பாஸ்டர் நீங்க நடத்திக்கிங்க அப்படின்னு இந்த இடத்த கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
என்ன செய்வீங்க? முதல்ல அந்த இடத்தை சுற்றிலும் ஒரு காம்பவுண்ட் போடுவோம், ஒரு வேலி போடுவோம். அடுத்து என்ன செய்வோம்? மரமா வளர்ந்துருக்கு பாருங்க, முதல்ல இதெல்லாம் பிடுங்குவோம். அதை எப்படி வேரோட பிடுங்குவோம்? பிடுங்கி புல்டோசர் வைத்தோ அல்லது பொக்லைன் வச்சோ அதெல்லாம் அப்படி தோண்டி எடுப்போம். தோண்டி எடுத்து, ஏன்னா அந்த இடம் நமக்கு சமமாகணுமே. பள்ளங்கள் எல்லாம் தாழ்த்தப்படணும், பள்ளங்கள் எல்லாம் மேலே உயர்த்தப்படணும், மேடுகள் தாழ்த்தப்படணும், சமதளமாகணும். அப்பதானே ஒரு வேலை செய்யணும். அப்ப என்ன பாருங்க, இது முன்னால இதுவரை கவனிக்கப்படாம பாலடைந்து போனதுனால மரங்கள் முளைத்து, காட்டு மரங்கள் முளைத்து அது வேரூன்றி போயிருக்கு. இந்த உலகம் அதே மாதிரி தான். இன்னைக்கு சாத்தான் பல விஷ விதைகளை விதைத்து பல காரியங்கள் புரையோடி போயிருக்கிறது தேசத்துல. நம்ம இதை விட்டு வெளியே வரணும்னு நினைச்சாலும் முடிகிறதில்லை. கர்த்தருடைய வேதம் சொல்லுது, கர்த்தருடைய ரத்தம் பாவத்திலிருந்து மாத்திரமல்ல, மனுஷரால் கற்பிக்கப்பட்ட வீணான பாரம்பரியங்களிலிருந்தும் உங்களை விடுதலையாக்கிற்றேன்னு சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய ரத்தம் பாவத்திலிருந்து மாத்திரம் உங்களை கழுவாது, மனுஷர் கற்பித்த வீணான பாரம்பரியம் இருக்கு பாருங்க, அதிலிருந்து உங்களை விடுதலை செய்ய வேண்டும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.